கட்சிக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் PTR palanivel thiagarajan அவர்கள் சட்டமன்றத்திலே பேசுறார். எந்த நிதியும் இல்லை, அதிகாரமும் இல்லைங்கிறார்.
PTR படித்தவராக இருக்கிறான், அறிவாளியாக இருக்கலாம். இந்த அரசியல் அவர் அமைச்சராக பொறுப்பேற்றது முதலே ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில், சமூக வலைதளங்களில் கொஞ்சம் ஆக்டிவாக இயங்கிக்கிட்டு இருந்தார். அரசியலில் மெச்சூரிட்டி அவருக்கு பத்தாது. அரசு நிர்வாகத்தில் அரசு எப்படி இயங்குது, எப்படி கூட்டு பொறுப்போடு இயங்குதுங்கிற அடிப்படை புரிதல் இல்லை. காரணம் முதலமைச்சர் கொடுத்த செல்லம் தான். ஒரு அமைச்சர் என்கிற அந்தஸ்தில் இருக்கிற ஒருத்தருக்கு என்ன ஒரு லிமிட்டேஷன் இருக்கு, ஒரு நாகரீக எல்லை இருக்கு அப்படிங்கிறத அவர் புரியாம ஒரு எல்லை தாண்டி போய்கிட்டே இருந்தார். இது எங்கேயாவது போய் ஒரு இடத்துல முடியும்னு கிட்டத்தட்ட அவர் வாயால் அவரே கேட்ட மாதிரி ஒரு ஆடியோ வந்துச்சு. பணம் கொடுக்காமல் வெற்றி பெற்ற ஒரே ஆள் நான் தாங்கிறார்.
நான் தான். ஆமா
அப்போ stalin பணம் கொடுத்தாரா, udhayanidhi பணம் கொடுத்தாரா? சரி, அப்போ மற்றவங்கெல்லாம் பணம் கொடுத்தாங்க, நான் மட்டும் தான் கொடுக்கலன்னா நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? இப்போ இந்த கட்டுப்பாடுங்கிறது எங்க போச்சு? அப்போ எனக்கு கட்சி கட்டுப்பாடும் கிடையாது, அரசியலமைப்பு சட்டப்படி கூட்டு பொறுப்பும் கிடையாதுன்னா இப்படிப்பட்டவர் அமைச்சர் பதவியில் இருப்பதற்கு தகுதியற்றவர். இந்த விஷயத்தை ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு இரண்டாவது பாடமா எடுத்து, ஏன்னா முதல் பாடத்தினால நிதித்துறையை இழந்தார், அவர் சொன்ன மறுப்பு அவருக்கு எடுபடலை.
ஆமா
இது ரெண்டாவது பாடம். இதுக்கு மேலேயும் பாடம் கத்துக்கணும்னு நினைக்காம இது ஒரு இறுதி எச்சரிக்கையா தனக்குத்தானே ஒரு வரையறையை வச்சுக்கிட்டு அவர் திருந்திக்கிட்டாருன்னா அவருக்கு நல்லது. நாங்கள் திராவிடர் கழகத்தை கலைக்கிறோம் இல்லையே, இன்னைக்கும் திராவிடர் கழகம் இருக்கு. அதுல இருந்து வீரமணியை பிடிக்காம ஆசிரியரை பிடிக்காம போனவங்க 4-5 பிரிவுகளை வேலை செய்யறாங்க.
வீரம்
அவங்களும் அந்த கொள்கைக்கு இயங்கிக்கிட்டு தான் இருக்காங்களே தவிர அந்த எல்லைக்குள்ள தங்களுக்குள்ளே ஒரு எல்லை போட்டு நீதிமன்றம் என்ன நினைக்குது, பல வழக்குகள் அனுபவிச்சன் காரணமா அந்த எல்லைக்குள்ள இயங்குறாங்க. நீங்க அது மாதிரி அவர்களே அப்படி தங்களை சுருக்கிக்கிட்ட போது உங்களுக்கு எதுக்கு இந்த வாய் துடுக்கு? அப்புறம் தேர்தல்லாம் வந்தா மட்டும் அந்த இந்து கிட்ட போய் நிக்கிறீங்க.
சார், இப்போ இது ஏதோ ஒரு வகையில பாஜக எப்படி மாற்று வேறு மதத்தினர்களை புண்படுத்துகிறார்களோ அது வழியில தான் திமுக அதுதான், இதுவும் அப்படிதானே.
ஒரு வகையான மத அரசியல் தான் இதுவும். மிக நிச்சயமா அங்கேதான் போய் நிறுத்தும். நான் தான் சொன்னேன், முதலமைச்சர் இதை கண்டிக்க வேண்டிய விதத்துல கண்டிக்க வேண்டிய நேரத்துல கண்டிக்கலன்னா அவரை தெருவில் தான் நிறுத்துவாங்கன்னு சொல்லிட்டேன்.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் journalist SP Lakshmanan sir. Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
stalin அவர்கள் வந்து ஒரு வலுவான கூட்டணியை வச்சிருக்கேன், அண்டு வந்து உடனிருப்பவர்களுமே ஒரு போர் வீரர்கள் போல அனைவருமே வலுவாக செயல்பட்டு 2026 200 வெல்வோம் அப்படின்னு உறுதியாக களத்தில் நிற்கிறாங்க. கூட்டணி கட்சிகளும் ஒரு பலம் பொருந்திய கட்சிகளாக இருக்குது. ஆனால் கட்சிக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், அதுவும் மிக முக்கியமாக சொல்லக்கூடியவர் PTR palanivel thiagarajan அவர்கள் சட்டமன்றத்திலே பேசுகிறார். என்கிட்ட நிதியும் இல்லை, அதிகாரமும் இல்லைங்கிறார். வெளியே வந்து நான் ஒரு அடிமட்ட தொண்டன், எனக்கு இவ்வளோதான் அதிகாரம் இருக்குங்கிறார். அவர் யாரோ ஒருவர் போல் பேசி கடந்து போய்விட முடியாது இல்லையா? அதுவும் சட்டசபையில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரே அப்படி பேசுறாரு அப்படின்னா இந்த ஆட்சியின் மீது இருக்கக்கூடிய அதிருப்தியை அமைச்சரே வெளிப்படுத்துறாருன்னு கூட எடுத்துக்கலாமா? அது அப்படிதான் ரெஃப்ளெக்ட் ஆகுமா கிரவுண்ட்ல?
ஆட்சியின் மீது ஒரு அமைச்சர் அதிருப்தி கொள்ள முடியாது. தன்னுடைய சுய தேவை, தன்னுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறாத ஒரு அதிருப்தின்னு சொல்லலாம். அது ஆட்சி இல்லை, முதலமைச்சர் மேல இருக்கிற ஒரு கோபம் அல்லது அதிருப்தி சொல்லலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்த்தா PTR படித்தவராக இருக்கிறான், அறிவாளியாக இருக்கலாம்.
இந்த அரசியல் அவர் அமைச்சராக பொறுப்பேற்றது முதலே ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில், சமூக வலைதளங்களில் கொஞ்சம் ஆக்டிவாக இயங்கிக்கிட்டு இருந்தார். நான் அப்போதே சொன்னேன், ஒரு அரசியலமைப்பு சட்டப்படி கூட்டு பொறுப்புள்ள விஷயமான ஒரு அமைச்சரவையில் ஓர் அங்கமாக இருக்கிற ஒருத்தர் இவ்வளவு ஆக்ரோஷமாக கருத்துக்களை சொல்கிறது நல்லதில்லைன்னு நான் சொன்னேன். அவர் சொல்கிற கருத்து நியாயமானதாக இருக்கலாம், அரசினுடைய நிலைப்பாட்டை பாதுகாக்கிறதா இருக்கலாம், இந்த அரசின் மீது தவறு சொல்கிற மத்திய அரசினுடைய அமைச்சர்களுக்கோ இல்லை பிஜேபியினுடைய முக்கியஸ்தர்களுக்கோ பதில் சொல்கிறதா இருக்கலாம். அதையெல்லாம் யாரும் மறுக்கலை. ஒரு அமைச்சர் என்கிற அந்தஸ்தில் இருக்கிற ஒருத்தருக்கு என்ன ஒரு லிமிட்டேஷன் இருக்குது, ஒரு நாகரிக எல்லை இருக்குது அப்படிங்கிறத அவர் புரியாமல் ஒரு எல்லை தாண்டி போய்கிட்டே இருந்தார். நான் அப்போ சொன்னேன், இது எங்கேயாவது போய் ஒரு இடத்துல முடியும்னு. கிட்டத்தட்ட அவர் வாயால் அவரே கெட்ட மாதிரி ஒரு ஆடியோ வந்துச்சு. அது உண்மையாக பொய்யாங்கிறதெல்லாம் வேற. தான் பேசினதை ஏஐனுடைய டெக்னாலஜி படி வேறு யாரோ அப்படி பண்ணியிருக்காங்கன்னார். அதை அவராலேயே ஸ்ட்ராங்காக மறுக்க முடியல. அது ஒரு பாடம் அவருக்கு. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் திரும்ப சொல்கிறேன், அவர் அறிவாளியாக இருக்கலாம், அரசியலில் மெச்சூரிட்டி அவருக்கு பத்தாது. அரசு நிர்வாகத்தில் அரசு எப்படி இயங்குது, எப்படி கூட்டு பொறுப்போடு இயங்குதுங்கிற அடிப்படை புரிதல் இல்லை. காரணம் முதலமைச்சர் கொடுத்த செல்லம் தான். என்ன சொல்லப்போனால் முதலமைச்சருடைய மருமகனுக்கு தான் நெருக்கம், ஒரு வகையில் உறவு அப்படிங்கிற அந்த ஹோதான்னு சொல்லும் இல்லை, அதை வச்சு நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், நம்மளை யார் கேள்வி கேட்க போகிறாங்கிற அந்த ஒரு துணிச்சலற்ற ஒரு என்ன சொல்ற ஒரு கட்டுப்பாடுள்ள தொண்டனுக்கோ ஒரு விசுவாசமிக்க அமைச்சருக்கோ இருக்கக்கூடிய அந்த எல்லை இருக்குல்ல, அந்த எல்லையை வரம்பு மீறுகிற மாதிரி தான் அந்த பேச்சு அமைஞ்சது. ஒரு துறைக்கு எவ்வளோ நிதி ஒதுக்குறது என்ன ஏதுங்கிறத நீங்கள் அப்பாவு சொன்ன மாதிரி முதலமைச்சர்கிட்ட போய் விவாதிக்க வேண்டிய விஷயம். என் துறைக்கு 5000 கோடி கொடுங்க, ஆனால் நீங்கள் 500 கோடி தான் கொடுத்துருக்கீங்கன்னு எங்கே போய் சொல்லணும்? சட்டமன்றத்துலையா, லைவ்லையா? இந்த குறைஞ்சபட்ச அறிவு கூட இல்லைன்னா அவர் எப்படி இந்த அமைச்சர் பதவியில் நீடிக்க முடியும்?
அதான் அந்த பேசக்கூடிய இடம்,
விரக்தியா இருக்கலாம், அவர் சொன்னது உண்மையா இருக்கலாம், இப்படி பேசலாமா முதல்ல?
அப்ப பேசின இடம் தவறுங்கும் பொழுது அது அப்ப முதல்வர் மீது இருக்க அதிருப்தியை அங்கு வெளிப்படுத்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டாரா?
அதைத்தான் சொன்னேன், அவருக்கு அரசியல் முதிர்ச்சி இல்லைன்னு சொல்றேன். ஒரு குழந்தை மாதிரி நடந்துகிட்டாரு.
ஆனா இதே PTR palanivel thiagarajan அவர்களுக்கு நிதித்துறை அமைச்சராக ஒரு பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் பொழுது இதே அரசு அவரை வந்து ரொம்ப பிரமிப்பாக ஒரு சமூக வலைதளங்கள்ல ஒரு பெரிய ஒரு தோற்றத்தை உண்டு செய்தார்களே.
அதுதான் சொன்னேன், அந்த மாயைக்குள்ள அவர் சிக்கிட்டார். நம்மளை எல்லாரும் பாராட்டுறாங்க அப்படிங்கிற அதான் ஒரு சமூக வலைதளங்கள் எந்த அளவுக்கு ஒரு பீப்புளோட கனெக்டடா இருக்க உதவுதோ, எந்த அளவுக்கு நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்குவதோ, அந்த அளவுக்கு ஆபத்தானதுங்கிறதுல நான் என்னைக்குமே கருத்தை மாற்றிக்கிட்டதே இல்லை. அது இருமுனை கத்தி மாதிரி தான், உங்களை ஒரு நேரத்தில் தாக்க தான் செய்யும். எந்த சமூக வலைதளங்களால சோசியல் மீடியாவில் மோடி வளர்ந்தாரோ அதே மோடியை இன்னைக்கு கழுவி கழுவி ஊத்துறவங்களும் இருக்கிறாங்க. அதெல்லாம் அந்த எண்டையும் பார்த்துட்டார், இந்த எண்டையும் பார்த்துட்டார். இது எல்லோருக்குமே பொருத்தமான ஒரு விஷயம்தான். சரி, நான் கேட்குறேன், நீங்கள் நிதியமைச்சராக இருந்து நிதியில ஒதுக்குனால் தானே? நீங்கள் நிதியமைச்சராக இருந்தபோது இந்த தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு நீங்கள் ஒதுக்கிய நிதி எவ்வளோ?
சொல்லுவாரா? அதுதான் சார் யோக்கியமான விவாதமா இருக்க முடியும். சரி, அந்த விவாதத்தை கூட ஒரு அமைச்சராக இருந்துகிட்டு சட்டமன்றத்தில் பேசுற பேச்சா அது? எந்த வகையில பார்த்தாலும் அது ஏற்றுக்கொள்ள முடியாத பேச்சு. நீங்க அதிமுக திமுக அரசியலுக்கு அது பயன்படலாம். பாத்தீங்களா, ஒரு அமைச்சரே என்ன கதியில் நீங்க உங்க அமைச்சரை வச்சிருக்கீங்கன்னு.
பேசுறார்.
இன்னொரு வார்த்தை அவரோட சொன்னார், பழைய வீடியோ தான் நினைக்கிறேன். பணம் கொடுக்காமல் வெற்றி பெற்ற ஒரே ஆள் நான் தாங்கிறார்.
நான் தான். ஆமா.
அப்போ stalin பணம் கொடுத்தாரா? உதயநிதி பணம் கொடுத்தாரா? சரி, அப்போ மற்றவங்கெல்லாம் பணம் கொடுத்தாங்க, நான் மட்டும் தான் கொடுக்கலன்னா நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? இப்போ இந்த கட்டுப்பாடுங்கிறது எங்க போச்சு? அப்போ எனக்கு கட்சி கட்டுப்பாடும் கிடையாது, அரசியலமைப்பு சட்டப்படி கூட்டு பொறுப்பும் கிடையாதுன்னா இப்படிப்பட்டவர் அமைச்சர் பதவியில் இருப்பதற்கே தகுதியற்றவர். அதனாலதான் நேற்று முதலமைச்சர் கூட அந்த செல்லம் இருக்கிறதுனால தான், வேற மந்திரினா வேற மாதிரி பயன்படுத்தியிருப்பார். சரி, அவங்களுடைய தாத்தா சம்பந்தப்பட்ட நூல் வெளியீட்டு விழாங்கிறனால ஒரு நாள் விட்டு வச்சாரோ என்னமோ, அந்த நிகழ்ச்சியில கூட பொது நிகழ்ச்சி என்றும் பாராமல் முதலமைச்சர் கண்டிக்கிற அளவுக்கு, நீங்க பேச்சு தான் உங்களுக்கு பலம், ஆனால் அந்த பேச்சை எப்படி பயன்படுத்தணுன்ற மாதிரி ஒரு அறிவுரையை சொன்னார்.
ஆமா, அது பலவீனமாயிடக்கூடாது.
இனிமேலாவது palanivel thiagarajan தன்னை திருத்தி கொண்டால் ஒரு பத்திரிகையாளராக எனக்கு சந்தோஷம்தான். ஏன்னா அமெரிக்காலே இருந்தவர், வெளிநாடுகளில் பயணி புரிஞ்சவர், இங்கே இருக்கிற அந்த கலாச்சாரம் தெரியாதுன்னு சொல்ல மாட்டேன், இங்கே இருக்கிற நெளிவு சுழிவுகளை இன்னும் கொஞ்சம் அவர் கற்றுக்கணும். அப்படி ஸ்ட்ரைட்டாக அப்படி அமைச்சராக வந்தார், ஒரு எம்எல்ஏவா இருந்தார், அப்புறம் அப்படியே அமைச்சராக வந்துட்டார்.
ஆமா.
எத்தனை பேருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்குது? 5 தடவை எம்எல்ஏ இருந்து மந்திரியாக முடியாதவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க திமுகவில், இந்த சட்டமன்றத்தில் இருக்கிறாங்க. அதையெல்லாம் நினைச்சு பார்க்கணும். ஸோ அவங்களுக்கு கொடுக்காத வாய்ப்பு முதலமைச்சர் நமக்கு கொடுத்தாங்கிற நன்றி உணர்ச்சி கொஞ்சமாவது இருந்தால் இனிமேல் தியாகராஜன் இந்த தவறுகளை செய்ய மாட்டார் நான் பார்க்குறேன்.
இப்ப அதை அவர் புரிஞ்சுக்கிட்டாருன்னு எடுத்துக்கலாம். இப்ப அந்த விழாவில கூட சார், இப்ப முதல்வர் அவர்கள் சொல்லும் பொழுது அவருக்கு பலம் அதுதான், அது பலவீனமாக மாறிவிடக் கூடாதுங்கிறதையும் எதிர்த்து அதை நான் என்னத்தை சொல்ல வரேன்னு அவருக்கு புரியுங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. பிறகு பேசுற இவரும் மாநில உரிமை காப்பாளர் அப்படின்னும் எனது அண்ணன் போன்றவருன்னும் ஒரு பேசுறாரு. அதை புரிஞ்சுக்கிட்டாருன்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா இப்ப இதை
இல்லை, நான் ஒரே நிமிஷம், நீங்கள் அடுத்து என்ன கேள்வி கேட்டாலும் சரி, அந்த விவகாரத்தில் அதுக்கு மேலே பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை.
ஒண்ணும் இல்லை.
இந்த விஷயத்தை ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு இரண்டாவது பாடமாக எடுத்து, ஏன்னா முதல் பாடத்தினால நிதித்துறையை இழந்தார், அவர் சொன்ன மறுப்பு அவருக்கு எடுபடலை.
ஆமா.
இது ரெண்டாவது பாடம், இதுக்கு மேலேயும் பாடம் கற்றுக்கணும்னு நினைக்காம இது ஒரு இறுதி எச்சரிக்கையாக தனக்குத்தானே ஒரு வரையறையை வச்சுக்கிட்டு அவர் திருந்திக்கிட்டாருன்னா அவருக்கு நல்லது.
இப்ப நீங்க சொல்றதை பார்த்தா இரண்டாவது எச்சரிக்கைங்கும் பொழுது நிதித்துறை இழந்தார், பிறகு இந்த அமைச்சரையும் இழக்க நேரிடுமா?
ஆமா, இந்த ஒரு நேற்று ஒரு அரசுக்கு ஒரு பெரிய தர்ம சங்கடம் தானே. எவ்வளோ பெரிய தர்ம சங்கடம் சார் அது. இப்போ எல்லாரும் விமர்சிக்கிற ஒரு இடம் கொடுத்துட்டீங்கல்ல, அதிமுக விமர்சிக்குது, நீங்க கேள்வி கேட்குறீங்க, நான் பதில் சொல்றேன், இது தேவையா?
ஆமா. பாஜக. ஆமா.
கூட்டு பொறுப்புங்கிற வார்த்தையை இவர் மட்டுமல்ல பல அமைச்சர்கள் மறந்துட்டாங்க. தலைவர் மேல பயம் இல்லை. மற்றவர்களுக்கு இருக்கிறது சீனியாரிட்டிங்கிற திமிரா இருக்கலாம், PTRக்கு இருக்கிறது தனக்கு அங்கே ஒரு செல்லமான இடம் இருக்குங்கிற ஒரு கூடுதல் ஒரு என்ன சொல்றது, ஒரு மிதப்பு அப்படின்னு தான் நான் சொல்ல முடியுது. அதுக்கு மேலே அவரை கடுமையாக விமர்சிக்கிறதுக்குலாம் அவசியமும் இல்லை.
இப்ப நீங்க சொல்றது போல சார், ஒரு சில அமைச்சர்கள் இப்படி ஒரு முதல்வர் அவர்கள் கூடுதலா ஒரு கேர் எடுத்துக்கிட்டதுனால வந்த விளைவு, இன்னொரு புறம் சீனியர்களால வர்ற குடைச்சல் அப்படிங்கும் பொழுது இந்த இப்ப திமுக அரசு மீண்டும் 2026 கைப்பற்ற முனைப்புல இருக்கும் பொழுது stalin அவர்களுக்கு இதெல்லாம் பெரும் அடுத்தடுத்த தலைவலிகளாக உருவாகிக்கிட்டு இருக்கா?
இது தலைவலியா இருக்கும், பட் வெற்றி வாய்ப்பை பாதிக்கும் அப்படிங்கிற அளவுக்குலாம் இல்லை. ஆனால் இதுவே அதிகமாகிட்டே போனால் என்ன ஆகும்? சரி, இது இவர் ஒரு தனி மனித தவறுன்னு எடுத்துக்கலாம். பொன்முடி பேசின பேச்சு எப்படி தனி மனித தவறு எடுத்துக்க முடியும்?
பேசுனது
அது எத்தகைய பிஜேபி, ஒண்ணுமில்லாத விஷயத்தை கூட அரசியலாக்க நினைக்கிற பிஜேபிக்கு நீங்க அவல் கொடுக்குற மாதிரி, இன்னும் நல்லா ஃபுல் மீல்ஸ் கொடுக்குற மாதிரி ஒரு மதத்தை சம்பந்தப்படுத்தி ஆபாசங்களை புகுத்துனீங்கன்னா யார் உங்களை மதிப்பா? கொஞ்சம் கொஞ்சமா விலகி போவாங்க. நான் ஆராசா பத்தி பல நேரம் சொல்லிட்டேன். அவர் கொள்கைவாதியா இருக்கலாம், பிடிப்புவாதியா இருக்கலாம். அப்படின்னா நீங்க தேர்தல் அரசியலே வேண்டாம்னு திமுக விட்டு விலகி போய் தீக்கால சேரணும் சார். தெய்வங்களை பத்தி, அவருடைய பிறப்பை பத்தி அதெல்லாம் பேசுறவங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? அதெல்லாம் பேசின காலம் தீக்காவே இப்ப அப்படி பேசுறது இல்லை சார். சட்டங்கள் கடுமையாயிடுச்சு, நீதிமன்றங்களுடைய பார்வையும் கூர்மையாயிடுச்சு. பேச சொல்லுங்க பார்ப்போம். முதல்ல அவங்க எல்லா மதத்தை பத்தி எல்லாம் பதாகைகள் பிடிச்சிட்டு போன ஆட்கள் தான் தீக்கா. இன்னைக்கு பேச முடியுதா? பகுத்தறிவு கொள்கையில அவங்க ஒரு துளி கூட மாறல, அதுக்குள்ள நான் வரல. தெய்வங்களை நிந்திக்கிற விமர்சனங்கள் பொதுவெளிக்கு வருதா? ஏன் வரல? துணிச்சல் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுதான் விவேகம். இருக்கிற சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடந்துக்கிட்டு பொத்திக்கிட்டு போகணும்னு கிராமங்கள்ல சொல்ற மாதிரி அந்த ஃப்ரேம் ஒர்க்குக்குள்ள அவங்க அந்த களமாடிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் திராவிடர் கழகத்தை கலைக்கிறோம் இல்லையே, இன்னைக்கும் திராவிடர் கழகம் இருக்கு. அதிலிருந்து வீரமணியை பிடிக்காம ஆசிரியரை பிடிக்காம போனவங்க 4-5 பிரிவுகளை வேலை செய்யறாங்க.
வீரம்.
அவங்களும் அந்த கொள்கைக்கு இயங்கிக்கிட்டு தான் இருக்காங்களே தவிர அந்த எல்லைக்குள்ள தங்களுக்குள்ளே ஒரு எல்லை போட்டு நீதிமன்றம் என்ன நினைக்குது, பல வழக்குகள் அனுபவிச்சன் காரணமா அந்த எல்லைக்குள்ள இயங்குறாங்க. நீங்க அது மாதிரி அவர்களே அப்படி தங்களை சுருக்கிக்கிட்ட போது கொள்கையை விடலை, அதுக்குள்ள வரல. உங்களுக்கு எதுக்கு இந்த வாய் துடுக்கு? அப்புறம் தேர்தல்லாம் வந்தா மட்டும் அந்த இந்துக்கிட்ட போய் நிக்கிறீங்க. அது கேட்டால் சில பேர் சொல்றாங்க, இல்ல அந்த மதத்தில் இருக்கிற அந்த பாகுபாடுகளை, எது பாகுபாடு? அந்த கோயிலுக்குள்ள நீ போற, அவன் போறான், உன்னை விட மாட்டான், நீ போற உன்னை தடுக்கிறான். இதை சொல்லி அவங்ககிட்ட உஷாராரு, அவனுடைய அந்த அடிமைத்தன மனோபாவத்தை எப்படி ஒழிக்கிறது, இதுதான் நீங்க அறிவை புகுத்துறதா இருக்கும். ஏகாதிபத்தியத்தை அனுமதிக்காத, ஒரு சமூகம் அங்கே சூறையாடுறதை நீ அனுமதிக்காத, ஒன்னை அவன் எக்ஸ்ப்ளாய்ட் பண்றான், இது அறிவை புகட்டுறது வேற. அது எந்த கோயிலோ, அது சிவன் கோயிலா இருந்தால் அந்த சிவன் எப்படி பிறந்தாரு தெரியுமா? வெளியே சொல்லவே வெக்கமா இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? சிவன் எப்படி பிறந்தா உங்களுக்கு என்ன? பிள்ளையார் எப்படி பிறந்தா உங்களுக்கு என்ன? அது புராணமா இருக்கட்டும், இதிகாசமா இருக்கட்டும், புரட்டாகவே இருக்கட்டும், பல கோடி பேர் நம்பிக்கை வச்சிருக்கிற ஒரு தெய்வத்தை பத்தி பேச வேண்டிய அவசியம் என்ன? இல்லை நீங்க சொன்னதுனால எல்லாம் தெரிஞ்சிருவாங்களா? நான் சிவன் கோயிலுக்கு போக மாட்டேன், நீ சொன்னாலும் போவேன், சொல்லலைன்னாலும் நான் போவேன். நான் சொல்ல புரியுதுங்களா? இப்போது இருக்கிற காலகட்டத்தில் அந்த மாதிரியான சில்மிஷம் சேஷ்டை கலந்த பேச்சுக்களை தவிர்க்கிறது திமுகவுக்கு நல்லது.
சரி, இப்ப இது ஏதோ ஒரு வகையில பாஜக எப்படி மாற்று வேறு மதத்தினர்களை புண்படுத்துகிறார்களோ அது வழியில தான் திமுக, அதுதான் இதுவும் அப்படிதானே.
ஒரு வகையான மத அரசியல் தான் இதுவும். மிக நிச்சயமா அங்கேதான் போய் நிறுத்தும். நான் தான் சொன்னேன், முதலமைச்சர் இதை கண்டிக்க வேண்டிய விதத்துல கண்டிக்க வேண்டிய நேரத்துல கண்டிக்கலன்னா அவரை தெருவில் தான் நிறுத்துவாங்கன்னு சொல்லிட்டேன். அப்போ இவ்வளவு பெருந்தன்மையா நடந்து இவ்வளவு பல நல்ல விஷயங்கள் இந்த ஆட்சியில் நடக்குது. நான் அது சொல்றதுக்கு நான் வெக்கப்படவும் மாட்டேன், எனக்கு தயக்கமும் கிடையாது. லஞ்சமும் இங்க பெருக்கெடுத்து ஓடுதுதான், அதற்கிடையில நல்லதும் நடக்குது. வேறு எந்த முதலமைச்சருக்கும் சமீப சில பத்தாண்டுகள்ல இல்லாத பெருந்தன்மை ஸ்டாலினுக்கு இருக்கு. இதையெல்லாம் நீங்க என்கரேஜ் பண்றதை விட்டுட்டு தேர்தல்ல இப்படி சில பேரை விட்டு பேச வச்சீங்கன்னா நீங்க என்னதான் பாடுபட்டும் எவ்வளவு நல்ல பேர் எடுத்தும் பிரயோஜனம் இல்லை.
100 நல்லது செஞ்சாலும் இந்த கூட்டம்
முதலமைச்சர் தான் தன் சாட்டையை கையில எடுத்துக்கணும். சொல்லட்டுறது கூட அப்புறம், முதல்ல சாட்டையை எடுத்து இப்படி கையில வச்சு காமிச்சாலே போதும், சில பேர் அடங்கிடுவாங்க.
அமைதியா இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
இல்ல அமைதியா இருக்கா நம்ம சொல்ல முடியாது. பொன்முடி விஷயத்துல யாருமே எதிர்பாராத நேரத்தில் நடவடிக்கை, அதை தொடரணும், உரிய நேரத்தில் நடவடிக்கைகள் எடுக்கணும்.
ஆமா, துணை பிரச்சாரம். நிச்சயமாக சார். தமிழக அரசியல் களத்தில் இன்று நிலவக்கூடிய பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததற்கு நன்றி. அடுத்த காணொலி சந்திப்போம்.
நன்றி.